தலைவலியா போச்சப்பா. சை,
சும்மா என் தலையில கை வச்சிருக்காரு.
என்னன்னே தெரியல.
இது யாரு?
தலைவரா தலைகளே வலிக்கா? சும்மா சொல்லுங்க, சும்மாவே வைத்தியம் பாத்துருவோம், சும்மாவே பாத்துருவோம்.
ஐயா சும்மா ஏ சும்மா அந்த பக்கம் தூக்கி வைய மாறுபாளே.
சொல்லுங்க தலைவரே.
போ போ போ, எல்லாம் போல சும்மா வேலையை பார்த்து போகல, எல்லாம் போல சும்மா.
கோவப்படுதாரு. சும்மா தான் இருக்கணும்.
ஐயா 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 ஐயா, சாப்பிட்டுட்டு செத்த நேரம் சும்மா இருக்க முடியுதா?
தலைவா சும்மாதான் இருக்கேளா?
ஏன்னா நான் சும்மா இருக்கணும்னு உன்கிட்ட சொன்னேன் இப்போ.
இல்ல தலைவா, ஒண்ணு இல்ல, நான் வீட்டுல சும்மாதான் இருந்தேன் தலைவா.
ம் சரி,
பக்கத்து வீட்டுக்காரன் சும்மா சும்மா வந்து பிரச்சனையே பண்ணிட்டு இருக்கான்.
அங்கேயும் சும்மாவா?
ஆமா, இப்ப நான் சும்மா இருக்க முடியுமா?
ஐயோ,
இல்ல நீங்க தான் சும்மா இருக்க முடியுமா?
ஏன்னா நான் சும்மா தான் இருக்கேன், எந்த கட்சியிலும் கிடையாது, சும்மா தான் இருக்கேன். நீ மூணு சும்மா இருக்கியா? ஏத்த வீட்டுக்காரன் சும்மா சும்மா சண்டைக்கு வந்தாலும் நீ சும்மா போட இல்ல. சும்மா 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 இருக்கிற என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க, சும்மா போல.
சும்மா ஒரு பேச்சுக்கு தானே தலைவா.
சும்மா விடலையா? இன்னைக்கு கொண்டு சும்மா விட மாட்டேன்.
இருக்காரு. என்ன தலைவா, சும்மா தானே இருக்காரு, எடுக்க வேண்டியதானே.
செருப்பு தூக்கி போட்டு போ.
இங்க வருது.